முன்னொரு காலத்தில் மூன்று குட்டி பன்றிகள் தங்களின் வீடுகளைக் கட்ட வீட்டை விட்டு வெளியேறின. முதல் பன்றி விரைவாகவும் எளிதாகவும் வீட்டை கட்டுவதற்கு புல்லால் வீடு கட்டியது. இரண்டாவது பன்றி குச்சிகளால் வீடு கட்டியது. இது சிறிது வலுவாக இருந்தாலும் இன்னும் பலவீனமானது. மூன்றாவது பன்றி மிகவும் முயற்சி செய்து கட்டிடக் கற்களால் ஒரு வலுவான வீடு கட்டியது. ஒரு நாள் பெரிய கொடிய ஓநாய் முதல் பன்றியின் வீட்டை நோக்கி வந்தது. உள்ளே வர அனுமதி தருவாயா என்று ஓநாய் கர்ஜித்தது. ஆனால் பன்றி மறுத்துவிட்டது. அதனால் ஓநாய் உதைத்து மூச்சு வீசி புல்லால் வீடினை இடித்து வீழ்த்தியது. பயந்த பன்றி தனது சகோதரனின் குச்சிகள் வீட்டிற்குள் ஓடிச் சென்றது. ஆனால் ஓநாய் அந்த வீட்டையும் இடித்துவிட்டது. இரண்டு பன்றிகளும் மூன்றாவது கல்லால் கட்டிய வீட்டு உள்ளே ஓடிச் சென்றன. ஓநாய் அதை இடிக்க முயன்றது. ஆனால் வீடு உறுதியாக நின்றது. கோபமுற்ற ஓநாய் நெருப்புக் குழிக்குள் இறங்க மூன்றாவது பன்றி தண்ணீர் கொதிக்க வைத்து இருந்தது. ஓநாய் தண்ணீரில் விழுந்து கத்திக்கொண்டு ஓடிச் சென்று மறுபடியும் திரும்பவில்லை. மூன்று பன்றிகளும் மகிழ்ச்சியுடன் கொண்டாடின. அவர்கள் கடின உழைப்பு மற்றும் முன்னெச்சரிக்கை எப்போதும் வெற்றி பெறும் என்பதை கற்றுக்கொண்டனர். வீடியோ பார்த்ததற்கு நன்றி. மறக்காமல் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.